Welcome to Prabhas gallery. Prabhas gallery இன்னைக்கு நம்ம Ramayana தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். அரக்கர்கள் கூட்டத்தை ராஜகுமாரர்கள் முற்றிலுமா ஒழிச்சிட்டாங்க. ஆகாயம் மறுபடியும் வெண்மையா பிரகாசிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி யாகத்தை கெடுக்க வந்த அரக்கர்கள் பட்டு ரிஷிகளுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம காரியம் முடிஞ்சது. விசுவாமித்திரர் எல்லை கடந்த மகிழ்ச்சி ஆயிட்டாரு. சக்கரவர்த்தி தசரதனுக்கு நன்றி செலுத்துகிறேன். அவனுடைய ஆணைப்படி நடத்தி கொடுத்துட்டீங்க. உங்களுடைய பராக்கிரமத்தை நான் பாராட்டுறேன். இந்த ஆசிரமம் மறுபடியும் எங்களுக்கு சித்தாசிரமம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லி ராஜகுமாரர்களை ஆசீர்வாதம் பண்ணார். மறுநாள் காலையில நித்திய கர்மங்களை முடிச்சுட்டு ராம லக்ஷ்மணர்கள் முனிவர் முன்னாடி நின்னு வணங்கி என்ன உத்தரவு அப்படின்னு கேட்டாங்க. அவதார ரகசியம் முனிவருக்கு தெரிஞ்சதுதான். உபதேசிச்சு தந்த அஸ்திரங்களுடைய வல்லமையும் அவர் அறிஞ்சதுதான். இருந்தாலும் எதிர்பார்க்கறது வேற. காரியம் முடிச்சு அதை நேர்ல அனுபவிக்கிற மகிழ்ச்சியே வேற. விஸ்வாமித்திர முனிவருக்கு சொல்லொணாத மகிழ்ச்சி. முகம் அக்னி ஜுவாலையை போல பிரகாசிச்சது. இன்னும் ராமச்சந்திரனுக்கு தான் செய்யக்கூடிய பணியை நினைச்சு ஆரம்பிச்சிட்டாரு. அதுதான் சீதா கல்யாணம். அங்க கூடிய ரிஷிகளும் விஸ்வாமித்திரரும் ராமனை நோக்கி சொன்னாங்க, நாங்க மிதிலைக்கு போறதா இருக்கிறோம். ராஜ சிரோஷ்டரான ஜனகர் ஒரு யாகம் செய்ய போறாரு. அங்க நாம் எல்லாருமே போக போறோம். ராஜகுமாரர்களும் நம்ம கூட வர்றது நல்லது. ஜனகருடைய அற்புத வில்ல சக்கரவர்த்தி திருமகன் தரிசித்தல் தகும். அவ்வாறே நிச்சயம் பண்ணிட்டாங்க. ராம லக்ஷ்மணர்கள் முனிவரோட மிதிலைக்கு சென்றார்கள். பாய்.